ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நடக்கின்ற அனைத்திற்கும் நான் தான் காரணம், என்னால் தான் நான் இப்படி நிலைகுலைந்து நிற்கிறேன் என்று ஒரு சில சமயங்களில் உன் மனம் வேதனைக்குள் போகின்றது. தங்கமே, நடப்பது எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த சமயபுரத்தால் மட்டுமே. வீணாக உன் மனம் போன போக்கில் நீயும் போகாதே. எழுகின்ற மெழுகுவர்த்தி உருகுவது தன்னால் தான் என்று வருந்திக் கொண்டே இருந்தால் வெளிச்சம் எப்படி கிடைக்கும்? ஒன்று நடக்கும் பொழுதுதான் இன்னொன்று சிறப்பான முறையில் வெளிப்படும். அதாவது நீ படும் கஷ்டம் உனக்காக மட்டுமல்ல, உன் குடும்பத்திற்காகத்தான். அதில் உனக்கு நன்மைதான் முடிவில் கிடைக்கும். இதை மட்டும் நீ உணர்ந்தால் போதும். உன் கடமை என் உருவத்தை மனதில் நிறுத்தி எனது நாமம் ஓம் சக்தி என்பதை அனுதினமும் உச்சரித்து கொண்டு வருவதையும் போவதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் போதும். எதுவும் உன்னால் நடப்பதில்லை. இதை மனதில் நிறுத்தி உன் வேலையை பார். அனைத்திற்கும் காரணம் இந்த சமயபுரத்தால் என்பதில் ஆணித்தரமான நம்பிக்கை கொள். அதற்கான பலனை நான் உனக்கு அளிப்பேன். யாரும் யாரையும் நிந்திப்பதால் பயனில்லை. இதை உணர்ந்து எல்லாவற்றிற்கும் மூல காரணம் உன் அம்மாவாகிய இந்த மாரியம்மன் தான் என்பதை அறிந்தால் நீ இந்த அளவிற்கு மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டாய். உன் முன் ஒருவரை நிற்க வைப்பதும் செயல்பட வைப்பதும் அம்மாதான். இதை நீ முதலில் புரிந்து கொள். புரிந்து கொண்டால் இந்த துன்பமெல்லாம் உனக்கு இல்லை. ஒன்றை மட்டும் நினைவில் கொள் தங்கமே, உன் மனம் எனக்கு தெரியும். உன்னை யார் வெறுத்தாலும் ஒதுக்கி வைத்தாலும் சிறிதும் வருந்தாதே, கலங்கி நிற்காதே. உன் அம்மாவாகிய நான் உன்னுடன் இருக்கும் பொழுது, உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய நான் காத்திருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்குகிறாய்? உன் கண்ணிலிருந்து வெறும் ஒரு சொட்டு கண்ணீர் கூட என்னை நீ ஒதுக்கி வைப்பதற்கு சமமானதாகும். அம்மாவை நம்புவோர் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வர வேண்டும். உண்மையிலேயே நீ வருத்தமளித்து உனக்கு கலங்கி கண் கண்ணீர் விட்டானால் அம்மாவை நீ நம்பவில்லை, அம்மா மேல் வைத்த நம்பிக்கை வெறும் வெளி வார்த்தை மட்டும்தான் என்பது உணர்த்தும். அது தேவையா? அதுதான் உண்மையா? நீ உன் மனதில் என்னை எந்த அளவிற்கு ஏற்றுக்கொண்டாய் என்பதை உன் கண்கள் எனக்கு உணர்த்த வேண்டும். உன் கவலைகளை என்னிடம் கொட்டு.
உன்னை தாங்க இந்த மடி இருக்கும் பொழுது உனக்கேன் இந்த மருகல்? நீ இந்த அம்மாவின், இந்த சமயபுரத்து மாரியம்மனின் செல்ல குழந்தை. உன்னை பாராட்டி சீராட்டி அம்மாவாக தாங்க உன் அம்மா ஓம் சக்தி இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கக்கூடாது. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் உன்னை வந்து அடையும். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அதை அனுபவித்து வெளியே வரப்பார். அதற்குள்ளே உழண்டு கொண்டிருந்தால் இன்னும் இன்னும் உன் வாழ்நாள் வீணாகிவிடும். அந்த கஷ்டத்தை தாண்டி அதிலிருந்து வெளியே வரும் பொழுது உன் கர்மங்கள் குறையும்.
நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய் அம்மா உன்மேல் இவ்வளவு பாசமாக இருப்பேன் என்று. ஆம் தங்கமே, நீ என் பிள்ளை என்று நீ என் முன் முதன் முதலில் வந்து நின்றாயோ அன்றிலிருந்து நான் உன் வாழ்க்கையை எனதாக்கிக் கொண்டேன்.
நீ எப்போதும் அம்மாவை நினைத்து கொண்டிருந்தால், என்பால் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை அம்மா உனக்கு கொடுப்பேன். அது துன்பம் என்ற எண்ணம் உன்னில் ஏற்படாமல் நான் செய்வேன்.
அதில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் நான் கண்காணித்து வருகிறேன்.
உன்னிலிருக்கும் நானே அதை சுமப்பேன்.
இந்த சமயபுரம் மாரியம்மன் மீது உனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்றால் இனி உன் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது.
இங்கு ஆத்திரப்படுவதோ கோவப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திரு. உன் தேவை அறிந்து உனக்கு தரவேண்டியதை சரியான நேரத்தில் அம்மா தப்பாமல் தருவேன்.
அவநம்பிக்கை இருக்கக்கூடாது. எப்பொழுதும் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளும் ஒரு தைரியத்துடன் நீ இந்த உலகில் வலம் வர வேண்டும்.
அது உனக்கானது என்றால் மட்டும்தான். உனக்கில்லது இல்லை என்றால் அதை நிச்சயம் உனக்கு தரமாட்டேன்.
எல்லாவற்றையும் பார்த்து கொள்ள அம்மா இருக்கிறேன்.
அதை பெற்றால் நீ எவ்வளவு துன்பப்படுவாய் என்பது இந்த அம்மாவிற்கு மட்டும்தான் தெரியும்.
அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும்.
அதனால் அம்மா வழங்குவதை மட்டும் மனதார பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு.
ஓம் சக்தி.
என் பெயரை உச்சரிக்கும் யாரும் உதவியின்றி தவிக்க மாட்டார்கள். நிச்சயம் என்னால் காப்பாற்றப்படுவார்கள். இந்த வாக்கு இந்த உலகில் உள்ள அத்துணை உயிர்களுக்கும். இதில் ஒரு துளியும் நான் பிசக மாட்டேன். உனக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா? உன்னையும் காப்பாற்றுவேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.